ஹாய் எவ்ரிவான், எல்லாரும் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்ல முடியும். இது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இருக்கிறதுலே ரொம்ப ஒரு சின்ன வீடியோ, நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ ஒரு வெப்சைட்டை பற்றியோ இல்லை ஏதோ ஒரு டேட்டா என்ட்ரியோ இல்லை வந்து ஒரு ஃபார்ம் ஃபில்லிங்கோ ஜாபை பற்றி நான் இந்த இடத்துல சொல்ல போகிறது கிடையாது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ இது, கரெக்டுங்களா? என்ன இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே கிடையாது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் கிளாஸ் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. இந்த ஆன்லைன் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மூலியமாக வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து எக்கச்சக்கமான வீடியோஸ்லாம் போட்டாச்சு. பார்ட் டைம் அப்படி மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டு பயன்படுத்தி யூஸ் பண்ணுறது, அதை மட்டும் இல்லாமல் லேப்டாப்பை யூஸ் பண்ணி எப்படி டைப்பிங் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ரெகுலராக போட்டுட்டு வரோம். இது வந்து ஒரு சைடு வந்து வச்சுக்கலாம். ஓகே, மொபைல் ஃபோன் மட்டுமே என்கிட்ட இருக்குது. ஜஸ்ட் வந்து ஒரு நார்மலாக ஒரு 3G mobile phone, 4G mobile phone இருக்குன்னு சொல்கிறீங்க. அதை வச்சு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒரு பார்ட் டைமாக நீங்கள் ஏதோ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணலாம், ஏதோ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணலாம். போயிட்டு வரும்போது பஸ்ஸில் வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் வரீங்க, ரைட்டுங்களா இல்லையா? அந்த டைமில் கூட நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி தான் உங்களுக்கு இந்த இடத்துல நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். பட் இது வந்து டீட்டெயிலாக இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Google Form link வந்து கொடுத்துருக்குறேன், கரெக்டுங்களா? Google Form லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க டெலிகிராம் சேனல், நம்ம சேனலுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு டெலிகிராம் சேனல் இதுக்குன்னு கிரியேட் பண்ணியாச்சு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கான கைடன்ஸ் எல்லாமே அந்த இடத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரில் ஒரு 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து காத்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லலாம். நான் இதில் வந்து சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் ஏன் மூலியமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, நிறைய பேர் சம்பாதிக்க வச்சுட்டு இருக்கேன். இதை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இமீடியட்டாக போங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். Google Form வந்து ஃபில் பண்ணுங்க. இல்லை பண்ண முடியாதவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின். எனக்கு தெரிஞ்சு டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அந்த இடத்துல. அதாவது ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வழிகள்லாம் பணம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கலாம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கெட்லேருந்து ஒரு ரூபா கூட எடுத்து செலவு பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாத ஒரு ஜாப்ஸ் நான் அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம மொபைல் ஃபோனை மட்டுமே பயன்படுத்தி எப்படி மாதம் மாதம் ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ஸ்டார்டிங்காக சொன்ன மாதிரி அந்த Google Form வந்து ஃபில் பண்ணுங்க. ஏன் இந்த வீடியோ இந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னா வேறு ஒன்றுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். இந்த லாக்டவுன் டைமில் பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இந்தியாவில் மட்டுமே 2 கோடி பேருக்கு மேலே வந்து சேலரியில் 50% சேலரி வந்து கட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போது பெரிய ஹை மேனேஜரு, சூப்பர்வைசர் இந்த லெவலில் இருக்கிறவங்களாம் சேலரியில் வந்து அதிகமான சேலரியில் இருக்கிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணுறாங்க கம்பெனியை. சும்மா சின்ன சின்ன 5000க்கும் 10,000க்கும் சம்பளம் இருக்கிறவங்க மட்டும்தான் இன்னும் கம்பெனி வச்சிருக்காரு. அப்போ கம்பெனிக்கே தெரியுது, இவங்கள மாதிரி ஆட்கள்லாம் நம்ம வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு காசு கொடுக்க முடியாது, நம்ம கம்பெனி கூடி சீக்கிரம் இழுத்து மூட வேண்டியதான் அப்படிங்கிறது அவங்களுக்கே மைண்ட் ஏறிடுச்சு. அப்போது அந்த இடத்துல நம்ம உஷாராயிக்கணும். என்ன சொல்றது, நம்ம வந்து எம்ப்ளாயியாக இருக்கக்கூடிய நம்ம ஏதோ ஒரு நம்மளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சைடு இன்கம் இருந்தால் தான் இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து நம்ம ஃபேமிலியை கஷ்டமே இல்லாமல் ரன் பண்ண முடியும். ஸோ இப்போவே சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு இன்கம், ஒரு அடிஷ்னல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. அடிஷ்னல் இன்கம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணுற ஜாப்ஸோ இல்லை மேனுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஃபில்லிங் பண்ணுற ஜாப்ஸோ கிடையாது. அதெல்லாம் ஆக்டிவ் இன்கம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமிங்கில் ஒதுக்கி நீங்கள் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் இன்கம். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல பண்ணுனா தான் வந்து பார்த்தீங்கன்னா காசு உங்களுக்கு இன்கம். பட் நான் சொல்ல வரது வந்து பார்த்தீங்கன்னா பேசிவ் இன்கம். பேசிவ் இன்கம் மூலியமா என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத அந்த ஆன்லைன் கோர்ஸ் மூலியமா உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம சைட்லேருந்து நிறைய புக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சுட்டு இருக்கிறேன். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ புக்ஸ் வந்து அடுக்கி வச்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் வந்து எப்படி ஒரு பிகினராக இருக்கிறவங்க எப்படி ஆன்லைனில் நேரத்தை மட்டும் கவர் பண்ணி எப்படி வந்து இன்கம் பார்க்குறது, இந்த மாதிரியான புக்ஸ்லாம் வந்து ஆன்லைனில் ஃப்ளிப்கார்ட் அமேசான்லாம் ஆர்டர் போட்டு வாங்கி யூஸ் பண்ணி படித்து பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் இருங்க. நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. எனக்கு இந்த 24 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்த மாட்டேங்குது. நிறைய பேர் இந்த லாக்டவுன் டைமில் பப்ஜி, ஃப்ரீ ஃபயர்லாம் வச்சு விளாண்டுக்கிட்டு டைம் வந்து வேஸ்ட் பண்ணுறீங்க. அந்த டைம் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுப்பேன். கற்றுக்கிறதுனால தப்பே கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸு யாராக இருந்தாலும் சரி, எல்லாரையும் தப்பு சொல்லக்கூடாது. யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் நம்ம மைண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிக்கிறணும். ஏன்னா கஷ்டப்படாமல் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இங்கே வந்து சாதிச்சவங்க வந்து கிடையாது. பெரிய பெரிய விஞ்ஞானிஸ்லாம் இருக்காங்க, சாதிச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கஷ்டமே இல்லாமல் சாதிச்சிருப்பாங்க அப்படின்னா கிடையாது. நிறைய விஷயங்கள் அவங்களாம் அடிபட்டிருப்பாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வரோம்னா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால வந்து சொல்ல வரேன். அதனால கஷ்டப்படுங்க. கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. அப்படியே கஷ்டப்படாமல் கிடைச்சக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து நிரந்தரம் கிடையாது, எப்போ வேணாலும் போகலாம். அதனால ஸோ உங்கள் வாய்ப்பு கிடைக்கும், எப்போ வேணாலும் கிடைக்கும். யார் மூலியமாவது வாய்ப்பு மட்டும்தான் கிடைக்கும். எனக்கு யாரோ ஒருத்தவங்க மூலியமாக வாய்ப்பு கிடைச்சிச்சு, அது மூலியமா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண வச்சு சம்பாதிக்க வச்சுட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி அதில் வந்து உங்களுடைய நேம் கேட்டிருப்போம், உங்களுடைய மொபைல் நம்பர், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட், இது 3 தான் இருக்கும். இதை ஃபில் பண்ணி அனுப்பிச்சி விட்டீங்கன்னா எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கால் வரும். அதாவது நம்ம டீம் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. என்ன டீட்டெயில்ஸ், எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணுங்கிறத உங்களுக்கு தெளிவாக 1 to 1ல வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதை நீங்கள் டீட்டெயிலாக கற்றுக்கலாம். அவங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோச்சிங் வந்து எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கோச்சிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான பீப்புள் வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.